liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் வருகிற ஜனவரி பதினான்காம் தேதி தன்னுடைய நடைபயணத்தை மணிப்பூர் மாநிலம் இம்பாலிலிருந்து ஆரம்பிக்கிறதா இருந்தது. ஆனால் இப்போ மணிப்பூர் அரசாங்கம் அதற்கு ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அவருக்கு வந்து பாதுகாப்பு காரணங்கள், குறைபாடுகள் ஏற்படலாம், ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படலாம், அதையெல்லாம் சுட்டிக்காட்டி அவருடைய நடைபயணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் இந்தியா கூட்டணியுடைய தொகுதி பங்கீடுகளும் நம்ம பார்க்கிறோம். இந்த rahul gandhiக்கு அவர் அவருடைய நடைப்பயணத்துக்கு ஆரம்பத்திலேயே ஒரு முட்டுக்கட்டை போடப்படுது இல்லையா, இது எப்படி பார்க்குறீங்க?
rahul gandhiக்கு இவர்கள் இந்த முட்டுக்கட்டையை போடுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் மணிப்பூரில் போடுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. அவர் அந்த யாத்திரையை நிறைவு செய்கிற மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த தடை வரும் என்று எதிர்பார்த்தேன். எதன் காரணமாக இந்த தடை வரும் என்று எண்ணினால், நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டுமே செயின் லிங்க் உள்ள கேள்வி. நான் காலையிலே இந்த செய்திகளை பார்க்கிற போது உண்மையிலேயே நினைத்தது என்னவென்று சொன்னால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரொம்ப அழகா தொகுதி பங்கீடு முடிவடைந்திருக்கிறது. நாற்பத்தி எட்டு தொகுதிகள். அந்த தொகுதிகளில் ரொம்ப சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபது இருபது தொகுதிகளாக காங்கிரசும் சிவசேனாவும் பிரித்து கொண்டிருக்கிறது. அதாவது மூன்று கட்சியினுடைய கூட்டணி தான் அங்கே ஆட்சி அமைத்தது. ஒன்று சிவசேனா, இன்னொன்று தேசியவாத காங்கிரஸ், அதற்கடுத்து காங்கிரஸ் கட்சி. இந்த மூன்று கட்சியினுடைய ஆட்சி அங்கே இருந்தது. இந்த மூன்று கட்சிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை சிவசேனாவிலே ஒரு பிளவை ஏற்படுத்தி விட்டதாக இவர்கள் சொல்லி அங்கே மிரட்டி வரவழைக்கப்பட்ட ஒரு நபரை வைத்து ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எப்படி ஏக்நாத் ஷிண்டேவை மிரட்டினார்களோ அப்படித்தான் அஜித் பவாரையும் மிரட்டி தேசியவாத காங்கிரஸில் இருந்து இழுத்து கொண்டு வந்து இங்கே சேர்த்திருக்கிறார்கள். எனவே இங்கு ஒரு நெருக்கடி இயல்பாகவே எழும், அதிலும் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்கின்ற அந்த அடிப்படையில் எழும் என்று நினைத்தேன். ஆனால் மணிப்பூரிலேயே அவருக்கு அந்த எதிர்ப்பு துவங்கி இருக்கிறது. இது எதிர்பார்க்காத ஒன்றுதான். ஆனால் rahul gandhi அவர்களுக்கு இந்த எதிர்ப்பு என்பது இது முதல் முறை அல்ல. இதே மணிப்பூருக்குள் மணிப்பூரினுடைய கலவரம் பற்றி எரிகிற நேரத்தில் பிரதமரோ அல்லது பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சரோ உள்துறையினுடைய அமைச்சரோ அங்கே போவதற்கு அஞ்சி கொண்டிருந்த காலத்தில் rahul gandhi போவதற்கு முயற்சி செய்தார். அப்போதும் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். இப்ப இந்த மணிப்பூர் விவகாரத்தில் ஏன் இவ்வளவு நெருக்கடியை அவர்கள் கையாண்டார்கள் என்று சொன்னால், rahul gandhi ஒருவேளை மணிப்பூருக்குள் வந்து மக்களை சந்தித்து விட்டால் இரண்டு பிரச்சனைகள் அங்கே எழும். ஒன்று, மக்களுடைய குரலை rahul gandhi நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லி விடுவார். மணிப்பூரிலே என்ன நடந்தது என்பதை தன்னுடைய கண்களால் பார்த்துவிட்டு, தன்னுடைய காதுகளால் மக்களிடத்திலே குறைகளை கேட்டுவிட்டு, அதை rahul gandhi என்கின்ற தலைவர் மக்களுக்கு சொல்கிற பொழுது அதனுடைய வீச்சு இருக்கிறது அல்லவா, அதனுடைய பிரச்சனையினுடைய வீரியம் இருக்கிறது அல்லவா, அது இன்னும் கூடிவிடும் என்று அவர்கள் கருதி தடுத்திருப்பார்கள். இரண்டாவது, rahul gandhi அந்த மக்களிடத்திலே சென்று சேர்ந்து விட்டால் இவர்களால் அரசியல் செய்ய முடியாமல் போய்விடுமே. ஏனென்று சொன்னால் rahul gandhi எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இடியை இறக்குகிறது. அவர் எதிர்பார்த்ததை விட கூடுதலான நெருக்கடியை தனிநபராக தருகிறார். நான் காங்கிரஸ் கட்சி என்று சொல்லவே மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவருடைய முயற்சிகளுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் துணை நின்றிருந்தால் இந்நேரம் இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் என்பது மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் கட்சிக்கு தேடி தந்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு முழுமையான ஒத்துழைப்பு தரவில்லை என்பதை நாம் அழுத்தமாகத்தான் பதிவு செய்ய வேண்டும். அந்த தனிநபராக காங்கிரஸ் கட்சியினுடைய முகமாக rahul gandhi எடுக்கிற எல்லா முயற்சிகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தேடி தருகிறது. அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மற்றவர்களை குறிவைத்து மட்டுமே அரசியல் செய்கிற காரணத்தால் ஓரளவுக்கு தப்பி பிழைத்துக் கொண்டு ஓடுகிறார்கள். எனவே rahul gandhi அவர்கள் அனுமதிக்காமல் போனது என்பது இயற்கையான ஒன்றுதான். அவர்கள் அனுமதித்தால் தான் ஆச்சரியப்பட வேண்டுமே தவிர அவர்கள் அனுமதி மறுத்திருப்பதை நாம் ஆச்சரியம் கொள்ள தேவையில்லை. ஆனால் rahul gandhi இப்படியே இருக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் நான் திடமாக நம்புகிறேன், இந்த ஒப்புதலை, இந்த அனுமதியை அவர் நீதிமன்றத்தில் சென்று பெறுவார். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே பல பயணங்களுக்கு நெருக்கடிகள் தரப்பட்ட நேரத்தில் rahul gandhiக்கு அல்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு இப்படி நெருக்கடிகள் தரப்பட்டிருக்கிறன பல்வேறு பயணத்தில். அந்த பயணத்தினுடைய திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு நீதிமன்றத்தின் படியேறி அனுமதி பெற்று வந்து அந்த இயக்கங்கள் அந்த பயணத்தை தொடர்ந்து நடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஒவ்வொரு பிரச்சனையிலும் அப்படித்தான். அதே போன்றுதான் இந்த பிரச்சனையிலும். இது நாடு தழுவிய ஒரு நடைபயணம். இந்த நடைபயணத்தை மேற்கொள்பவர்கள் பிரதான எதிர்கட்சியினுடைய அடையாள முகமாக இருக்கக்கூடிய rahul gandhi. நாளை அவர்தான் பிரதமர் வேட்பாளராக வரப்போகிறார் என்று ஆருடம் கணிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில், தேர்தலுக்கான யுக்திகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிற இந்த நேரத்தில் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. எனவே அதை அவர்கள் நிறுத்தி இருந்தாலும் நீதிமன்றத்தின் படியேறி நிச்சயமாக அவர் இந்த பிரச்சனையை கையில் எடுப்பார். நீதிமன்றத்தில் அவருக்கு வெற்றி சேரும். அவர் அந்த பயணத்தை திட்டமிட்டவாறு இம்பாலில் இருந்து துவங்குகிறார் என்பதை நான் அழுத்தமாக நம்புகிறேன்.
நீங்க சொல்றீங்க நீதிமன்றம் சென்று அதற்கான அனுமதி பெறுவார் அப்படின்னு. ஆனால் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல பிரதானமானது என்னன்னா, இன்னும் மணிப்பூர்ல வந்து கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கு, அங்கங்க பிரச்சனைகள் இருக்கு, மணிப்பூர் இன்னும் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இன்னொரு புறம் rahul gandhi அங்க நடைபயணம் மேற்கொள்ள இருக்காரு, அங்கிருந்து ஆரம்பிக்க போறார் அப்படின்றப்போ அது மட்டும் சரியான்ற ஒரு கேள்வி வந்துருது இல்லையா? கூடவே
கலவரக்காரர்கள் யார், கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர் யார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. rahul gandhiயால் அங்கே கலவரம் நடந்ததா, அல்லது rahul gandhiக்கு கலவரத்தை பின்னால் இருந்து இயக்கியதில் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, அல்லது rahul gandhi சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருக்கிறாரா இந்த மணிப்பூர் விவகாரத்தில்? இதைத்தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்போ rahul gandhi ஒரு அமைதியை விரும்புகிற தலைவராக அந்த மாநிலத்திற்குள் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இப்போதல்ல, இந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை பற்றி எரிந்த நேரத்தில் அவர் அப்படித்தான் அந்த அணுகுமுறையை கையில் எடுத்தார். அப்படித்தான் அவர் அந்த மாநிலத்திற்குள் நுழைய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் நுழைந்து விடக் கூடாது என்று எதேச்சதிகார போக்கோடு அவரை தடுத்து நிறுத்தினார்கள். இப்போது கூட rahul gandhiக்கு பாதுகாப்பு கருதி நாங்கள் இந்த பயணத்திற்கு தடை விதிக்கிறோம் என்று சொல்வது முதலை கண்ணீர் தான். உண்மை அதுவல்ல. rahul gandhi அங்கிருந்து பயணத்தை துவங்கிவிட்டால் இந்த பயணத்திற்கு அவர் நீதி கேட்டு நடைப்பயணம் என்கின்ற பெயரை ஹிந்தியிலே வைத்திருக்கிறார். நியாயா யாத்ரா என்று வைத்திருக்கிறார். கடந்த முறை நடந்தது பாரத் ஜோடோ யாத்திரை, மக்களை ஒன்றிணைக்கிற பயணம். இந்த முறை மேற்கொள்வது நீதி கேட்டு நெடும் பயணம். அதை ஏன் மணிப்பூரில் இருந்து துவங்கினார் என்று ஏற்கனவே நாம் liberty tamil வாயிலாகவே பேசியிருக்கோம். மணிப்பூர் பற்றி எரிகிற போது அந்த மணிப்பூரினுடைய விவகாரம் என்ன, மணிப்பூரில் யாரெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் ஒடுக்குகிற இடத்தில் இருந்தார்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். இங்க நாட்டு மக்களுக்கு பெரிய இடர்பாடு என்னன்னா, யாரால் அந்த மாநிலத்தில் பிரச்சனை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது யாரால் முன்னெடுக்கப்படுகிறது என்பது ஒரு புரியாத புதிராகவே நெடுங்காலமாக இருந்தது. தொடர்ந்து பேசியதற்கு பிறகு சமூக செயல்பாட்டாளர்களும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் ஊடகவியலாளர்களும் இந்த பிரச்சனையினுடைய மைய கருத்து என்ன, இந்த பிரச்சனை எங்கிருந்து துவங்கியது, இந்த பிரச்சனை எதை நோக்கி நகர்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறவரை மக்கள் ஒரு புரியாத குழப்பத்திலேயே தான் இருந்தார்கள். மணிப்பூரை இவங்க ஒரு ஸ்பெஷல் ஜோன் மாதிரி கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. யாரும் அங்கிருந்து உள்ளார போக முடியல, உள்ளார இருப்பவர்கள் யாரும் வெளியே வர முடியல. இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். எனவே இப்போது இந்த பயணத்தை இவர் மேற்கொண்டு விட்டால் தேசிய கவனத்தை அது பெறுகிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மக்கள் இந்த பயணத்தை உற்று நோக்குவார்கள். ஏனால் rahul gandhiயினுடைய பயணம் என்பது அத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் இப்படி ஒரு பயணத்தை அவர் இங்கிருந்து துவங்குவது, குறிப்பாக மணிப்பூரிலிருந்து துவங்குவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் சார் அந்த மாநிலத்தில் நடந்த ரியாட்ஸ்ன்றது. எப்படி கடந்த காலத்தில் வந்து குஜராத்தினுடைய கலவரம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தீராத வடுவை தேடி தந்ததோ, அதற்கு இணையான வடுவை பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மணிப்பூர் கலவரம் தேடித்தரும். மணிப்பூரினுடைய மக்கள் ஒரு இனப்படுகொலை நடந்ததாக இன்றைக்கு உலக நாடுகளுக்கு மத்தியில் வந்து பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். உலக மக்களுக்கு மத்தியில் தங்களுடைய பிரச்சனையை வைப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். அதற்கு வலு சேர்க்கிற வகையில் rahul gandhiயுடைய பயணம் அமைந்து விடக் கூடாது என்று கருதித்தான் இந்த தடை அமைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தடை உடைபடும் என்று இப்போதும் நான் நம்புகிறேன்.
இல்லை, நீதிமன்றத்திலையும் அந்த வாதத்தை முன்வைக்க வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இன்னும் அமைதி திரும்பலை, இன்னும் ஒரு சுமூகமான முடிவு எடுக்க எடுக்கப்படலை அப்படின்ற விஷயத்தை மேற்கோள் காட்டி அவருக்கான அனுமதி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் தீவிரப்படுத்தப்படும்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இல்லையா?
அதே நேரத்துல rahul gandhi தன்னுடைய தரப்பு வாதத்தை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? எதிர் தரப்பு மட்டும்தான் வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்களா? ஏன் பாதிக்கப்பட்டிருக்கிற rahul gandhi பயன்படுத்த மாட்டாரா? அதிகாரம் எல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியுமா என்ன? பாதிக்கப்பட்டிருக்கிற rahul gandhiயும் பயன்படுத்துவார் அல்லவா? நான் அந்த மக்களிடத்திலே பிளவுபடுத்துகிற எண்ணத்தில் போகவில்லை. அந்த மக்களால் எனக்கு ஆபத்து நேர்ந்தால் அதை எதிர்கொள்கிற திடமும் தைரியமும் எனக்கு இருக்கிறது. எனவே இதில் அரசு கவலை கொள்ள தேவையில்லைன்னு அடுத்து அவர் ஒரு ஷூட்டை போட்டார்னா அங்க நீங்க என்ன செய்வீங்க? எனவே இந்த முடிவு என்பது நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்கிறது. நீதிமன்றம் நிச்சயமாக அவருக்கு அனுமதி வழங்கும் என்று நாம் உறுதியாக நம்புவோம், நம்பித்தான் ஆக வேண்டும். அந்த நிலையை நோக்கித்தான் இது நகரும். ஏன்னா இந்த வாதம் எல்லாம் எடுபடாது சார். அப்ப நீதிமன்றத்துல நீங்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுப்பதாக மாறிவிடாதா? இன்னும் அமைதி திரும்பல அப்படித்தானே சொல்ல போறீங்க? அந்த நாடு இன்னும் அச்சுறுத்தலிலேயே இருக்கிறது. மணிப்பூர் என்கின்ற அந்த மாநிலம் இன்னும் அச்சுறுத்தலிலேயே இருக்கிறது, அச்சத்தின் பிடியிலேயே இருக்கிறது என்று சொன்னால் எத்தனை மாத காலமாக, எவ்வளவு சிறிய சின்னஞ்சிறிய மாநிலம், சிறிய மாநிலம்னு கூட சொல்ல மாட்டேன், சின்னஞ்சிறிய மாநிலம், அந்த மாநிலத்தை இன்னும் உங்களால் கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் இதை விட கையாலாகாதத்தனம் வேறு ஏதாவது இருக்கிறதா இல்லையா? அடுத்த கட்டத்துக்கு அதை அடுத்து சொல்லுவோம். நம்மளுடைய நம்பிக்கை நீதிமன்றம் அனுமதி தரும்னு. நீதிமன்றம் இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டால் அப்ப இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் rahul gandhi பேச மாட்டாரா மக்கள் மத்தியில? நாடு முழுக்க இந்த செய்தியை பேசு பொருளாக்க மாட்டாரா rahul gandhi? நிச்சயமாக பேசு பொருளாக்குவார். ஏன்னா நீங்க நீதிமன்றத்துல ஒப்புதல் வாக்கு மூலமா சொல்லிட்டீங்க. அப்ப rahul gandhi கேட்பாருல்ல, இந்த சின்னஞ்சிறிய மாநிலத்தை கூட ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல், கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாமல், அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தினுடைய மக்களை அச்சத்தின் பிடியிலேயே வைத்திருக்கிற அரசு இந்தியாவை எப்படி காப்பாற்றும்னு கேட்பாருல்ல. அதற்கு நீங்கள் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். நீதிமன்றத்தில் rahul gandhiக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் மக்கள் மன்றத்தில் அனுமதி கிடைக்கும். அவர் மக்கள் மன்றத்தில் பேசுவார். எனவே rahul gandhiயினுடைய பயணத்தை எல்லாம் இவர்களால் தடை செய்து விட முடியாது. அந்த பயணம் என்பது நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாவு மணி அடிக்கிற பயணமாக அமைய போகிறது.
மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், இப்போ இந்தியா கூட்டணியில் இருபத்தெட்டு கட்சிகள் இருக்காங்க. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் சிவசேனா, நீங்கள் சுட்டி காட்டினது போல தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார் காங்கிரஸ் கட்சி, இப்படி அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டு ஆள் ஆளுக்கு தலா இருபது தொகுதிகளும் பிரிச்சுக்கிட்டாங்க. இதில் வந்து தேசியவாத காங்கிரஸுக்கு ஆறு தொகுதிகள், அம்பேத்கரினுடைய பேரன் அவருடைய கட்சிக்கு இரண்டு தொகுதிகள்னு கொடுத்துட்டாங்க. இது நிறைவு பெற்றிருக்கு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இசைவு கொடுத்திருக்கிறதாக தகவல் தெரிவிக்குது. இதில் வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு தொகுதிகளில் மூன்று தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்குறோம், பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பதிமூணு தொகுதிகளில் ஆறு தொகுதி காங்கிரஸ் கட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சரிபாதியாக பிரித்து கொடுப்பதற்கு ஆம் ஆத்மி கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஆம் ஆத்மி கட்சி கொடுக்கவே மாட்டாங்க, இரண்டு கட்சிகளுக்கும் பெரிய மோதல்கள் இருக்கும்னு சொல்லப்பட்ட நிலையில இப்படி ஒரு இசைவான நிலையை ஆம் ஆத்மி கட்சி எடுத்திருக்கு இல்லையா?
இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே போகிறது, தேர்தலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் இந்த பங்கீடு குறித்த அறிவிப்பும் அறிவுறுத்துகிறது. ஒரு பக்கம் பேரை மட்டும் வைத்துக் கொண்டார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி என்று. கூட்டணி என்றால் ஒரு நான்கு கட்சிகளாவது சேர்ந்தால்தான் அது கூட்டணி. ஆனால் உங்களிடத்துல எத்தனை கட்சிகள் சேர்ந்திருக்கிறார்கள்? சேருவதற்கு எத்தனை கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள்? நீங்கள் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டணி நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது, அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே அப்படி அல்ல, இருபத்தி எட்டு கட்சிகள் சேர்ந்திருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதை போல அம்பேத்கரினுடைய பேரன் கூட்டணியில இணைவதற்கு தயாராக இருக்கிறார். இன்னும் சில கட்சிகள் வந்து சேரும். என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு கட்சிகள் இன்னும் வந்து சேரும் இந்த கூட்டணிக்குள். மொத்தம் முப்பத்தி ஏழு கட்சிகளினுடைய கூட்டணியாக இந்த கூட்டணி முழு பலத்தோடு இருக்கும். சார், ஒரே ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ராஜஸ்தான்ல ஆட்சி அமைச்சது யார்? பாரதிய ஜனதா கட்சி. எப்ப ஆட்சி அமைச்சாங்க? ஆட்சி அமைச்சதனுடைய ஈரம் கூட இன்னும் காயல. அங்க ஒரு வேட்பாளர் அவர் உயிரிழந்துட்டாரு. அந்த வேட்பாளர் போட்டியிட்ட தொகுதியில் தேர்தல் நிறுத்தப்பட்டது. தேர்தல் நிறுத்தப்பட்டது இல்ல, நிறுத்தப்பட்ட தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடத்தணுமா இல்லையா? இடைத்தேர்தல் நடத்தினார்கள். யாரை கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்னா சுரேந்திர பால் சிங்கை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. சுரேந்திர பால் சிங் என்பவர் வடக்கு ராஜஸ்தானுடைய ஆளுமை மிக்க ஒரு தலைவர். அமிர்தசரஸ் பஞ்சாப் பொற்கோயிலுக்கு போகிற போது பிரகாஷ் சிங் பாதல் அவர்களுடைய அழைப்பின் பேரில் தலைவர் வைகோ அவர்கள் போனார்கள். அந்த பயணத்தில் நானும் அவரோடு உடன் செல்கிற வாய்ப்பை பெற்றேன். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரகாஷ் சிங் பாதலே வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை, மிகப்பெரிய மரியாதையை தந்ததை அந்த நேரத்தில் நான் பார்த்தேன். அதன் பிறகு சுரேந்திர பால் சிங்கோடு ஒரு நெருக்கமான தொடர்பு எனக்கு ஒரு ஆறு ஆண்டுகளாக ஏற்பட்டது. அதையெல்லாம் நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். ஒரு ப்ராமினென்டான லீடர், அவர் அந்த பகுதிகளுக்கு போனார்னா அந்த மக்கள் வந்து அவரை ஒரு தெய்வத்தை பார்ப்பதை போல பார்க்கிற காட்சிகளை நான் கண்கூடாகவே பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தினது. நிறுத்தினது மட்டுமல்ல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், தேர்தல் தேதிக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு அவர் அமைச்சரா அறிவிச்சாங்க ராஜஸ்தான்ல. ஆளுங்கட்சியாக ராஜஸ்தானில் நீங்கள் இப்போதுதான் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இடைத்தேர்தலில் பலம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தினீர்கள். அந்த வேட்பாளரை நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் ஐந்து நாட்களுக்கு முன்பாக அவர் அமைச்சர்னு நீங்க நியமிக்கிறீங்க. இன்னும் கூடுதலா என்ன தெரியுமா செஞ்சாங்க? மூன்று ஒன்றிய அமைச்சர்களை அந்த தேர்தலுக்கு பொறுப்பாளராக போட்டாங்க. ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தல், அதுவும் இடைத்தேர்தல் ஒரு தொகுதிக்கு. இதுவரை வரலாற்றில் இத்தனை அமைச்சர்கள் வந்து பணியாற்றவில்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர், சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அமித்ஷாவும் மோடியும் மட்டும்தான் போகல அந்த தேர்தல்ல போட்டியிட்டாங்க. முடிவு என்ன தெரியுமா? பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகள் வித்தியாசத்தில் ரூபேந்தர் சிங் வெற்றி பெற்றார், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர். பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவியது. இப்ப இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, கிரவுண்ட் ரியாலிட்டி மாறிக்கிட்டே இருக்கு. நான் ஏற்கனவே liberty tamil வாயிலாகத்தான் முதல் முதலில் பேசினேன் என்று நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியா கூட்டணியை முழுமையாக காங்கிரஸ் கட்சி பயன்படுத்தி இருந்தால் இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவு என்பது வேறு விதமாக அமைந்திருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அரசியல் நோக்கர்களும் அதைத்தான் சொன்னார்கள். ஆனால் இந்தியா கூட்டணியை காங்கிரஸ் பயன்படுத்தி கொள்ள தவறியது, ஒருமுகப்படுத்த தவறியது. அதனுடைய விளைவுதான் இந்த ஐந்து மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவு மாறியது. இப்போ ஒருமுகப்படுத்தப்பட்டு ஒரே ஒரு இடைத்தேர்தலில் இவ்வளவு அதிகாரத்தையும் கொண்டு வந்து குவித்ததற்கு பிறகு நான் அந்த கேண்டிடேட்டுடைய பவர் என்னன்னு சொல்லியிருக்கேன், அந்த கேண்டிடேட்டுக்கு தரப்பட்டிருக்கிற அங்கீகாரங்கள் என்னன்னு சொல்லியிருக்கேன், அந்த தேர்தலில் அந்த கேண்டிடேட்டுக்கு ஆதரவாக வந்தவர்கள் யாருன்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவு பலத்தையும் சேர்த்தும் பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க ஒரு இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சி தோல்வியை தழுவுதுன்னு சொன்னா அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான நிலை இதுதான். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, இது எதை நோக்கி நகர்கிறதுன்னு சொல்லி, வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த கூட்டணியில முதல் முதலில் ரெண்டு பேரை சொல்லிதான் இது சேராதுன்னு சொன்னாங்க எல்லாரும். யார சொன்னாங்க அந்த ரெண்டு பேருன்னா, முதலில் சொல்லப்பட்டவர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஏனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு பிணக்கு என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் அந்த பிணக்கை சரி செய்து அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை காங்கிரஸ் கட்சியை எடுக்க வைத்தார். அதன் பிறகு போக்கு மாறியது. அடுத்து மம்தா பானர்ஜியை சொன்னார்கள். மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரசுக்கும் இணக்கமான போக்கு ஏற்படாது என்று சொன்னார்கள். ஆனால் மம்தா பானர்ஜியும் இப்போது ஒரு இணக்கமான போக்கில் தான் இருக்கிறார் என்பதற்கு அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இந்த முயற்சி என்பது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. சார், பஞ்சாப்ல ஆளுங்கட்சி சார், டெல்லியில ஆளுங்கட்சி. அவர்கள் நினைத்திருந்தால் இன்னும் கூடுதலான தொகுதிகளை எடுத்துக்கொண்டு குறைவான தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த விஷயத்தில் நாடு பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த நாடு? இந்தியா என்கின்ற ஒருமைப்பாடு மிக்க மதச்சார்பின்மைக்கு கட்டுப்பட்டிருக்கிற இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற பரந்த பார்வையோடு இப்போது அரசியல் களத்தில் இருக்கிற காரணத்தால் இந்த நடவடிக்கை என்பது சீரிய நடவடிக்கையாக இப்போது அமைந்திருக்கிறது. இது போன்றுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மிக தெளிவாக இருக்கிறது கூட்டணி. ஒரு தலைவராவது இந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்ட கருத்தை தெரிவிக்கிற, மாறுபட்ட நிலைப்பாடு இல்லை, மாறுபட்ட கருத்துக்கு போறாங்களா? அண்ணா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ஏதாவது சொல்லிட்டாங்களா? இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏதாவது சொல்லிட்டாங்களா? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஏதாவது சொல்லிட்டாரா? இல்ல. முஸ்லீம் லீக் ஏதாவது சொல்லிட்டாங்களா? இல்ல. எல்லாம் கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இந்த முறை இந்தியா கூட்டணி வெல்ல போகிறது.
இது ஆனால் ஆனால் எதிர்கட்சிகள் வந்து எதிர் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அடிமை கூட்டணின்னு சொல்றாங்கல்ல.
அந்த சார், அதாவது எதிர்கட்சிகள் இப்போது எதை நோக்கி பயணிப்பது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு ஒரு செய்தி, பிரபலமான செய்தித்தாள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவுடைய செய்தித்தாள்ல ஒரு செய்தி வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் சாதி கட்சிகளோடு ஒரு கூட்டணி முயற்சியை மேற்கொள்கிறது. புதிய தமிழகம், இந்த எஸ் ஆர் எம் காலேஜோட சேர்மன் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, ஜான் பாண்டியன், இவர்களோடெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டிடிவி தினகரனை ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொண்டு போட்டியிடுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு கூட்டணிக்கு ஆள் கிடைக்கல. ஓபிஎஸ் ஆல் ஓபிஎஸ் ஊருக்குள்ளேயே அவருடைய வார்டுக்குள்ளேயே பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்ட வாங்க முடியாத நிலைமையில ஓபிஎஸ் இருக்கிறாரு. டிடிவி தினகரன் அரசியல் அனாதையாகி போய் ரொம்ப காலம் ஆயிப்போச்சு. அவர் சொன்ன ஸ்லீப்பர் செல் யாருன்னு தெரியல, கடைசி வரைக்கும் அவங்க ஸ்லீப்பிங் மோட்லயே இருக்காங்கிறது தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிற விமர்சனம். எனவே அரசியலில் பால்பட்டு போயிருக்கிற, பட்டு போயிருக்கிற உதிர்ந்த, அந்த அம்மையார் தான் சொன்னாங்க உதிர்ந்த ரோமம்னு, நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தல, உதிர்ந்த இலைகளாக இருக்கக்கூடிய இந்த தலைவர்களை வைத்துக் கொண்டு கரை சேர முடியுமா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். இந்த பக்கம் அதிமுக, அதிமுக சிறுபான்மையினரின் காவலர் என்றெல்லாம் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களிடத்திலே அந்த கட்சி அம்பலப்பட்டு போயிருக்கிறது. ஒரு கட்சி கூட அந்த கட்சியில் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இல்லை. ஒருவர் மட்டும் தயாராக இருக்கிறார், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசன். அவர் ஒரு மாபெரும் தலைவர். ஏனென்று சொன்னால் அவருடைய சொந்த தொகுதியாக இருக்கிற பாபநாசத்திலேயே அவருக்கு ஒரு வட்டத்தா வட்டார தலைவர் கிடையாது. இதுதான் அந்த கட்சியுடைய நிலைமை. இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது. எதை சொல்ல முடியும்? அரசை குறை சொல்ல முடியவில்லை. அரசு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலீட்டாளர்கள் மாநாடு மூலமாக இந்தியாவுக்கே சவால் விடுகிற வேலையை முதலமைச்சர் இப்போது செய்திருக்கிறார். வந்தவர்களெல்லாம் முதலமைச்சர் குறித்தே பேசுகிறார்கள். மோடியினுடைய கூட்டாளிகளே முதலமைச்சரை பாராட்டி பேசுகிறார்கள். இதுதான் இப்போது இருக்கிற நிலைமை. எனவே அடிமை என்றுதான் சொல்ல வேண்டும். அடிமை என்று யார் சொல்வது? காலம் முழுவதும் நைன்டி டிகிரியிலேயே பயணித்தவர்கள் அடிமை என்று சொல்கிறார்கள். மக்கள் பார்க்கிறாங்கல்ல, அவங்க பதில் சொல்லுவாங்க அதுக்கு.
ஏற்கனவே வந்து எல்முருகன் அவர்கள் இருந்த பொழுது பஞ்சமி நிலம் குறித்து பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லி வழக்கு தொடரப்பட்டு அப்போ வந்து நோட்டீஸில் அனுப்பப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து திமுக தரப்புலேருந்து வழக்கு தொடுக்கப்பட்டு அதை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அப்போ அனுப்பின நோட்டீஸை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனாலும் எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு இதை விசாரிப்பதற்கு உரிமை இருக்கிறது, அவங்க விசாரிக்கலாம், அத்தனை பேரையும் விசாரிங்க அப்படின்னு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல நான் அந்த தீர்ப்புல வேறுபட்ட கருத்துக்களை பார்க்கிறேன். அது திமுக எப்படி எடுத்துக்கொள்ள, திமுக சட்ட ரீதியாக எப்போதும் தன்னை உட்படுத்திக் கொள்கிற இயக்கம் தான். சட்டத்துக்கு மாறாக எந்த நடவடிக்கைகளும் அவர்கள் மேற்கொள்வதில்லை. உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் கடந்த ஆட்சி காலத்துல முதலமைச்சர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு, இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர், வழக்கு பதிவு செய்வதற்கு தயாரான நிலையில் நேரடியாக ஆணையர் அலுவலகத்துக்கு அவரே போனார். எதிர்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் ஸ்டாலின் போனார். என் மீது ஏதோ வழக்கு பதிவு செய்யணுமாம்ல, இந்த ஏதோ ஒரு சினிமாவுல வந்து கமலஹாசன் கேட்பாரு, என் கண்ணு வேணும்னு சொன்னியாம்ல, இந்தா எடுத்துக்க அப்படிம்பாருல, அந்த ஸ்டைல்ல முதலமைச்சர் போனார். ஏதோ ஒரு வழக்குன்னு சொன்னீங்களாம்ல, என்ன வழக்கு, என்னை கைது செய்யுங்கன்னாரு. கமிஷனர் அரண்டு போய், ஐயோ சார் இல்ல சார், நாங்க அது குறித்து விவாதிச்சுட்டு இருக்கிறோம், அப்படி இருந்தா உங்களுக்கு தகவல் சொல்றோம்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாரு. இதான் நடந்த உண்மை. காலையில லாபியில உட்கார்ந்து அவர் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு சொந்தமான இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடந்துகிட்டு இருந்தது. எனவே மடியில் கனமில்லை என்பதால் வழியில் பயமில்லை என்கின்ற அந்த ஒரு உணர்வோடு தான் திமுக தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் அவரே அடிக்கடி சொல்லியிருக்கிறார், திமுக பணங்காட்டு நரி சலசலப்புகளுக்கு அஞ்சாதுன்னு. எனவே சட்ட நடவடிக்கைகளுக்கு திமுக தன்னை உட்படுத்திக் கொள்ளும். இப்ப இந்த வழக்குல சொன்ன தீர்ப்புல ஒரு முரண்பட்ட கருத்து இருக்கு. எல்லா ஊடகங்களுமே என்ன சொல்றாங்கன்னா, எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை நீங்க நடத்தலாம்னு சொல்லிருக்காங்க. அப்புறம் ஏன் சார் இன்னொரு நோட்டீஸ் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க? அதை யாராவது பேசுறாங்களா? இந்த வழக்கை நடத்துவதற்கு எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி திமுகவினுடைய மூத்த தலைவராக இருக்கிற அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வழக்கு பதிவு செய்தார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்று சொன்னால் எஸ்சி எஸ்டி வழக்குகளை விசாரிப்பதற்கு எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் பஞ்சமி நிலம் குறித்த இந்த ரியல் எஸ்டேட் வழக்குகள் இருக்குல்ல, ரெண்டு கேஸ் இருக்கு சார் சட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஒன்னு சிவில், இன்னொன்னு கிரிமினல் நடவடிக்கை. இந்த சிவில் கேசஸ் எல்லாம் வந்து நடத்துவதற்கும் அல்லது விசாரிப்பதற்கும் கிரிமினல் கோர்ட்டுக்கே அதிகாரம் இல்லை. சிவில் கோர்ட்டு தான் நடத்தணும் அந்த கேஸை. அப்படி இருக்கிற போது எஸ்சி எஸ்டி ஆணையம் இதை விசாரிக்க முடியாது, இது குறித்து நோட்டீஸ் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி அவர் நீதிமன்றத்துக்கு போனாரு. விசாரிப்பதற்கு முகாந்திரம் இருக்கு, நீங்க விசாரிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஏற்கனவே அனுப்பிய நோட்டீஸ் செல்லாது, புதிய நோட்டீஸ் அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதானே சொல்லியிருக்கிறாங்க நீதிபதிகள். ஆனா நீங்க மாறா என்ன சொல்றீங்க, முகாந்திரம் இருக்கிறதுன்னு மட்டும் சொன்னதாக சொல்றீங்க. அப்போ ஏன் பழைய நோட்டீஸ் செல்லுபடி ஆகல? அப்ப ஆர் எஸ் பாரதி எதை சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாரோ அதை ஏற்றுக்கொண்டது நீதிமன்றம்னு தானே கருத்து. இதை உண்மையான சட்ட நடவடிக்கைக்கு திமுக தன்னை உட்படுத்திக் கொள்ளும். ஒருவேளை பஞ்சமி நிலம் என்று திருப்பளிக்கப்பட்டால் திமுக என்ன பஞ்சமி நிலத்தை வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்காமல் தன்னை தன்னைத்தானே வைத்துக் கொள்கிற இயக்கமா? இல்ல. அது எப்போதும் மக்கள் பின்னால் இருந்திருக்கிற இயக்கம் தான், மக்களுக்காக இயங்கி இருக்கிற இயக்கம் தான். சொத்துக்களை அபகரித்துக் கொண்டார்கள் என்பதற்காக அவர்களை மிரட்டுவதும் இல்லை. சொத்துக்களை அபகரித்தார்கள் என்று நீதிமன்றத்துக்கு போனவர்களை வேறு மாதிரியான அழுத்தத்துக்கும் ஆட்படுத்துவதும் இல்லை. எப்போதும் ஒரு திறந்த புத்தகமாக அந்த இயக்கம் இருக்கிறது. எனவே சட்ட நடவடிக்கைகளுக்கு மீண்டும் மீண்டும் தன்னை அது உட்படுத்திக் கொள்ளும். சட்டத்தினுடைய முடிவு என்பது இறுதியானது. இதுல பெருசா விவாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. கடந்த காலத்துல அதிமுகவினுடைய அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதெல்லாம் அமைச்சர்கள் எப்படியெல்லாம் வளைந்து நெளிந்து கொடுத்தார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். ஆனா திமுகவுல அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கா? செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டேன்னு ஆளுநர் அறிவிக்கிறார். நீக்கிறதுக்கு நீ யாருன்னு முதலமைச்சர் கேட்கிறாரு. ஆமாங்க ஐயா, எனக்கு அதிகாரம் இல்லை, நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னு ஆளுநர் வாங்கிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மை உள்ள ஒரு அரசாக இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. நீதிமன்றம் எந்த தீர்ப்பை தருகிறதோ அதற்கு கட்டுப்பட்டு சட்டத்தின் முன் தன்னை முழுமையாக திமுக ஒப்படைத்துக் கொள்ளும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.